பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்புகிற பிள்ளையாக இருந்தால் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவீர்கள். நீங்க மனுஷனை நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கை பயமுள்ளதாக இருக்கும், அது கண்ணியை வருவித்துக் கொள்ளும். ஆனால் கர்த்தரை நீங்க நம்புனீங்கன்னா, நானும் ஒரு ஊழியக்காரரும் உரையாடுவதற்கான ஒரு நேரம் கிடைத்தது. அப்பொழுது அந்த ஊழியக்காரர் என்னிடம் சொன்னார், ஐயா, நான் எந்த ஒரு காரியத்தை நான் எதிர்பார்க்கவில்லை. மனுஷனை நான் நம்பினேன்னா அவங்க எப்பனாலும் என்னுடைய காலை வாரி விடுவார்கள். ஆனால் நான் தேவனை நம்பியிருக்கிறேன். மனுஷங்க யாரும் என் கூட இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவரை நம்புகிறபடினாலே, அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் வெற்றி பெறுவேன். கர்த்தர் என்னோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் எனக்கு வாய்க்கச் செய்வார் என்று சொல்லி என்னோடு கூட அவர் சாட்சியாக பகிர்ந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கின்ற பட்சத்திலே நாம் மனுஷரை நம்புவதை காட்டிலும், இந்த உலகத்துல நீங்க யாரை நம்புவதை காட்டிலும் கர்த்தரை நம்புகின்ற பட்சத்துல நீங்க உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவீர்கள். எந்த சூழ்நிலையில நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, கீழே விழுக மாட்டீங்க. ஏனென்று சொன்னால் நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்க. அதனால அவர் என்ன செய்வார், உங்களை கரம் பிடித்து உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டா, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார் என்று சொல்லி நீதிமொழிகளுக்கு உணர்த்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மையே நம்பி எங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில் நாங்கள் ஆண்டவரே மற்ற யாரையும் நாங்கள் தேடி ஓடி விடாதபடி நாங்கள் ஆண்டவரை நம்பி இருக்கிறோம். மனுஷன் எங்களுக்கு என்ன செய்வான்? ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுங்கிற விசுவாசத்தோடு நாங்கள் தொடர்ந்து ஓடுகிறோம். அப்பா, பலனை தாங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. துதிக்கிறோம், எல்லாவற்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.